Hi guys, welcome to Maaku Maadi Koothu.
துமாக்கு.
அதாவது இந்த news செய்தி வாசிப்பாளரோட அட்ராசிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஒருத்தர் நார்மலாக நடந்து போனால் கூட வேக வேகமாக நடந்து அந்த மாதிரி போவானுங்க. ஸோ அதோட சின்ன ஒரு இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு.
என்ன ஒருத்தன் தண்ணி தாக தாக எடுக்குது, தண்ணி செய்தி சொல்ற மாதிரி சொல்லுங்க.
அவ்வளோதானே. ஒரு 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 கரெக்ட், கண்ணாடியை மறந்துட்டேன்.
என்ன கண்ணாடியை போடுறேன், மாத்தி மாத்தி சொல்லின்னு இருக்க.
ஒருவன் வேக வேகமாக தாகத்தில் தண்ணி எடுத்து அருந்தியதால் சலசலப்பு. பெண்கள் புயல் வரும் செய்தியை கேட்டு நெஞ்சி வலி. அவரை அவசர அவசரமாக ஆம்புலன்ஸில் ஏற்றி செல்லும் வழியில் உயிர் பிழைப்பு. செய்தியாளர்கள் அவர் இறப்பார் என்ற செய்தியுடன் காத்து கொண்டிருக்கும் பொழுது செய்தியாளர்கள் ஏமாற்றம். அவரோ நெஞ்சி வலி சரியாகி கொஞ்ச நேரத்தில் வீடு திரும்பினார். இத்துடன் விளையாட்டு செய்திகளையும் பார்த்து விடலாம். வாழைத்தோட்டம் வயசான ஆண்டி கூட விளையாட ஓட்டும் இடத்தில் வாலிபர் வாழைப்பழ தோல் மீது கால் வைத்து வழுக்கி ஆண்டியின் மடியில் விழுந்ததால் அங்கு அங்கிருந்த வாலிபர்கள் பதற்றம்.
யார் வீட்டிலே வளர்ச்சோமா?
அதாவது சின்ன விஷயம்தான், நெஞ்சு வலி வந்து அவன் நல்லா திருப்பி வீட்டுக்கு வந்துட்டான், இவ்வளவுதானே news. ஆனா அந்த நியூஸ்ல எப்படி தெரியுமா வாசிப்பாங்க? நெஞ்சு வலி வந்ததால் பதற்றம். நெஞ்சு வலி வந்தா பதற்றமா தான் ஆவாங்க. என்னடா இது?
ஐயய்யா, அப்ப என்ன ஆவாங்க? என்ன ஜோக் காட்டுற?
அதான், அதாவது நெஞ்சு வலி வந்து அது பஞ்சு மாதிரி பறந்துட்டா கூட இவங்க செய்தி வாசிக்கும் போது
பஞ்சு மாதிரி பறக்காது, நெஞ்சு வலி டாக்டர் கிட்ட போனாதான் வெள்ளிக்கு சரியாகும்.
டாக்டர் கிட்ட போற நியூஸை கூட சரியாக்கிடலாம். ஆனா இந்த செய்தி வாசிப்பர் அவன் அப்படி விழுந்ததால் ஏமாற்றம்.
யாரு ஏமான்றான்?
இத்துடன் அதாவது புயல் வந்து அடுத்த வருஷம் வந்தா எப்படி வருதா புயல்.
யாரு புயல்?
இந்த வாட்டி வந்து வருதா புயல் வச்சாங்க, இப்ப பெண்கள் புயல் வச்சிட்டாங்க. இந்த
பெண்கள் புயல் இல்ல, செங்கல் புயல்.
பெண்கள் கரெக்டா சொல்லு, பெண்கள் பெண்கள் இல்ல பெண்கள், அதேதான்.
பெண்கள் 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 பெண்கள்.
இத்துடன் அடுத்த செய்தி ஆண்டு சந்திக்கும் நேரம். கடந்த புயலை விட அடுத்த புயல் வருவது ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரட்டாமாமே டர் என்ற புயலை எதிர் அதேதான் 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 மக்கள் வந்து மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்க. அது மட் அது மட்டும் இல்லாமல் சென்னை வாசிகளுக்கு ஒரே குதூகலம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. யாருக்கு? மாமிக்கா?
அதாவது சென்னை வாசிகள் எப்பொழுதுமே காலரை தூக்கிவிட்டு செல்வார்கள். காரணம் என்றால் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று, முக்கியமா நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று தூக்கிவிட்டு செல்வார்கள்.
யாரும் தூக்கி செல்ல மாட்டோம் நாங்கெல்லாம்.
அதை நம் இந்த இடத்தில் ஒத்துக்கொண்டதாக வேண்டும். காரணம், தண்ணீரை தேடி ஒயின் ஷாப் செல்பவர்கள் அதிகம்.
கம்
ஆனால் தண்ணீரோ சென்னை மக்களை தேடி வருகிறது.
வீடு தேடி வருவது வருது வருகிறது, வீடு தேடி வருகிறதா?
நன்றி மக்களே. இத்துடன் அடுத்த சந்திப்பில் சந்திப்போம்.
ஐயே,
காத்திருப்பீர். மாக்கு கட் பண்ணிக்கலாங்க ஐயா.